ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. கடைசி வரைக்கும் பாருங்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சா ஒரு விஷயம் சொன்னார். ஒரு தடவை ஒரு நதிக்கு அண்ணாண்ட கரையில் ஒரு மகான் தவம் செய்து கொண்டிருப்பார். அவருக்கு ஒரு பெண் டெய்லி பால் எடுத்து போய் கொடுப்பாள். ஒரு நாள் அந்த பெண் கொஞ்சம் தாமதமாக பால் எடுத்துட்டு போவாள். அந்த முனிவர், ஏன் தாயே இன்னைக்கு இவ்வளவு தாமதம் என்று கேட்பார். ஐயா, நான் சரியான நேரத்தில் தான் வந்தேன். ஆனால் இந்த நதியை தாண்டுவதற்கு படகு ரெடியாக இல்லை என்று சொன்னாள். அந்த முனிவர் ஒரு சிரிப்பை சிரித்து அந்த பரமசிவன் நாமத்தை நினைத்து குடும்பம் என்ற கடலிலேயே தாண்டுகின்றேன், நீ சாதாரணமான இந்த நதியை தாண்ட முடியவில்லையா என்று சொன்னார். அந்த பெண் அவர் சொன்ன அந்த வாசகங்களை பிடித்து கொண்டாள். மகான் சொன்னார் அல்லவா, நான் இந்த நதியை தாண்ட முடியாதா என்று மறுநாள் பாலை எடுத்து வரும்போது அந்த பெண் படகை எதிர்பார்க்காமல் அந்த பால் சொம்பை பிடித்து கொண்டு பகவான் நாமத்தை மனதில் நினைத்து கொண்டே தண்ணீரில் அந்த நதியில் நடந்து வந்தாள். இந்த நாமம் பிடித்து கொண்டிருக்கும் போது என்னை எதுவுமே செய்ய முடியாது என்று நம்பிக்கையுடன் தண்ணீர் மேலே நடந்து போனாள். தண்ணீர் ஒரு சொட்டு கூட அந்த பெண் பாதங்களுக்கு தொடவே இல்லை. நேராக அந்த முனிவரிடம் போய் பாலை கொடுத்து வந்து விட்டாள். இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது அந்த முனிவர் ஒரு நாள், என்ன தாயே, இப்பெல்லாம் நீ ரொம்ப சரியான நேரத்துக்கு வந்து விடுகிறாய் என்று படகு சமயத்துக்கு வருகிறதா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், இல்லை சாமி, இப்போ நான் அந்த படகை எதிர்பார்ப்பதே இல்லை, நான் தண்ணீர் மேலே நடந்துதான் வருகின்றேன் என்று சொல்கிறது. எது, தண்ணீர் மேலே நடந்து வருகிறாயா, எப்படி என்று மிகவும் ஆச்சரியத்துடன் ஆர்வமாக கேட்டார். அதற்கு அந்த பெண், சுவாமி, நீங்க தானே சொன்னீங்க, பகவானுடைய நாமத்தை நினைத்து கொண்டு குடும்பம் என்ற கடலையே தாண்டுகின்றேன், நீ இந்த சாதாரணமான நதியை தாண்ட முடியாதா என்று. அதனால் நான் அந்த பரமசிவன் நாமத்தை சொல்லிண்டு இந்த நதியை கடந்து வருகின்றேன் என்று சொன்னாள். சரி, நீ எப்படி பகவான் நாமத்தை சொல்லி நடையை தாண்டுகின்றாயோ, எனக்கு காட்டுகிறாயா என்று கேட்டார். அப்போ நீங்களும் என்னுடன் வாருங்கள், இரண்டு பேரும் நீரில் நதியை கடத்துகிறோம் என்று சொன்னாள். இரண்டு பேரும் நதி அருகில் வந்து அந்த பெண் எப்படி தண்ணீரில் நடக்கிறதோ பார்த்து கொண்டிருக்கிறார் அந்த முனிவர். அந்த பெண் ராம் ராம் என்று சொம்பை பிடித்து நதி மேல் நடந்து போய் கொண்டிருக்கிறது. அந்த பெண் நடந்து கொண்டு அந்த பெரியவரை வருகிறாரா என்று திரும்பி பார்ப்பாள். அவர் அந்த நதியிலே நாலடி எடுத்து வைத்து மூங்கால் அளவு தண்ணீரில் இருந்து அந்த பெண்ணையே பார்க்கிறார். அந்த பெண் தண்ணீரிலே நின்றபடியே கேட்கிறது, ஆ, எனக்கு இப்போ புரிகிறது, நீங்கள் எதற்காக தண்ணீரிலே நடக்க முடியவில்லை என்று. எதற்கென்று கேட்டார். நான் நம்பிக்கையாக ராம் ராம் என்று தண்ணீர் மேலே நடந்தேன். ஆனால் நீங்கள் உங்கள் வேட்டி நனைந்து விடுமென்று மேலே தூக்கி பிடித்தீர்கள். அங்கே தெரிகிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாதது. அவர்கள்தான் நீங்கள் தண்ணீரில் நடக்க, அதனால தான் நீங்கள் தண்ணீரில் நடக்க முடியவில்லை என்று. பக்தி என்றால் விசுவாசம், நம்பிக்கை. அதை உங்களுக்கு இல்லை. கண்ணுக்கு தெரியவில்லை என்றாலும் அந்த சக்தி மேல் பக்தியுடன் நமஸ்கரித்தால் அவங்களுக்குத்தான் அந்த சக்தி ஒரு உருவம் எடுத்து காணப்படும். அதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்ச சொன்ன கதை. பார்த்தீர்களா? நம்பிக்கைதான் பக்தி. நண்பர்களை, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்து ஹைப் செய்யுங்கள்.